ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் உள்ள மதிப்பீடு வினா விடைகள் பார்க்க போகிறோம். இயல் ஒன்று தமிழ் இன்பம். இதில் செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் இது எல்லாத்துலேயும் உள்ள கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழ் மொழி வாழ்த்து மதிப்பீடு வினா விடைகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். விடை வைப்பு. இரண்டாவது கொஸ்டின், என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? விடை என்று ப்ளஸ் என்றும். மூன்றாவது கொஸ்டின், வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? விடை வானம் ப்ளஸ் அளந்தது. நான்காவது கொஸ்டின், அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? விடை அறிந்தனைத்தும். ஐந்தாவது கொஸ்டின், வானம் ப்ளஸ் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? விடை வானம் அறிந்த. மூணாவது ரோமன், தமிழ்மொழி வாழ்த்து இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனைச் சொற்களை எடுத்து எழுதுக. வாழ்க வழிய எங்கள் என்றென்றும் வன்மொழி வளர்மொழி அகன்று அறிந்த. குறுவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் இதுதான், பார்த்துக்கிறங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? இதோட ஆன்சர்ஸும் பார்த்துக்கோங்க. அடுத்து அடுத்த ரோமன் சிறுவினா, தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. இதோட ஆன்சரும் இதுதான். தமிழ் மொழி மரபு மதிப்பீடு வினாவிடை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன. விடை விசும்பில். இயற்கையை போற்றுதல் தமிழர் டேஸ். விடை மரபு. மூன்றாவது கொஸ்டின், இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? விடை இரண்டு ப்ளஸ் திணை. நான்காவது கொஸ்டின், ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது?
விடை ஐந்து பிளஸ் பால். குறுவினா: உலகம் எவற்றால் ஆனது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் ஆகிய ஐந்தால் உலகம் ஆனது. இரண்டாவது கொஸ்டின், செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? செய்யுளில் மரபுகளை மாற்றினால் பொருள் மாறுபடும். தமிழ் வரிவடிவ வளர்ச்சி மதிப்பீடு வினா விடைகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ் எழுத்துக்கள் இப்போது உள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ். விடை அச்சுக்கலை. இரண்டாவது கொஸ்டின், வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஸ் என அழைக்கப்படுகிறது. விடை வட்டெழுத்து. மூன்றாவது கொஸ்டின், தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர்? விடை தந்தை பெரியார். இரண்டாவது ரோமன், கோடிட்ட இடத்தை நிரப்புக. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. விடை கண்ணெழுத்துகள் என்று அழைக்கப்படுகின்றன. இரண்டாவது கொஸ்டின், எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைத்தவர்? விடை வீரமாமுனிவர். குறுவினா: ஓவிய எழுத்து என்றால் என்ன? தொடக்க காலத்தில் எழுத்து என்பது பொருளின் ஓவிய வடிவமாகவோ இருந்தால் அதனை ஓவிய எழுத்து என்பர். இரண்டாவது கொஸ்டின், ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன? ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையே ஒலி எழுத்து நிலை என்பர். ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள், புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் என்ன? புள்ளியிட்டு எழுதினால் ஓலைச்சுவடி சிதைந்துவிடும். நேர்கோட்டு எழுதினால் ஓலைச்சுவடி கிழிந்துவிடும் ஆகிய காரணங்களால் ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள், புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலவில்லை. நான்காவது கொஸ்டின், வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களில் எவையேனும் இரண்டினை எழுதுக. ஓரக வரிசை எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை வீரமாமுனிவர் போக்கினார். ஏ என்னும் எழுத்திற்கு கீழ்க்கோடிட்டு ஏ என்னும் எழுத்தை நெடிலாகவும், ஓ என்னும் எழுத்திற்கு சுழியிட்டு ஓ என்னும் எழுத்தாகவும் உருவாக்கினார். நான்காவது ரோமன் சிறுவினா, எழுத்து சீர்திருத்தத்தின் தேவையை குறித்து எழுதுக.
ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் புள்ளி பெறும் எழுத்துக்களை எழுதும்போது அவை சிதைந்துவிடும் என்பதால் புள்ளியிடாமல் எழுதினார். ஓலைச்சுவடிகளில் நிறுத்தற்குறிகளும் பத்தி பிரித்தலும் கிடையாது. புள்ளி இடப்பட்டு எழுதப்படும் இடங்களில் புள்ளிகள் தெளிவாகத் தெரியாத நிலையில் அவற்றின் இடம் நோக்கி மெய்யா உயிர்மெய்யா குறிலா நெடிலா என உணர வேண்டிய நிலை இருந்தது. இதனால் படிப்பவர்கள் பெரிதும் இடருற்றனர். எனவே எழுத்துச் சீர்திருத்தம் வேண்டியதாயிற்று. இரண்டாவது கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் ஏற்பட்ட உருவ மாற்றங்களை எழுதுக. நெடிலை குறிக்க ஒற்றைப் புள்ளிக்கு பதிலாக இக்காலத்தில் துணைக்கால் பயன்படுகிறது. ஐகார உயிர்மெய்யை குறிக்க எழுத்துக்கு முன் இருந்த இரட்டைப் புள்ளிக்கு பதிலாக இக்காலத்தில் இணைக்கொம்பு பயன்படுத்தப்படுகின்றது. ஔகார உயிர்மெய்யை குறிக்க எழுத்துக்கு பின் இருந்த இரட்டைப் புள்ளிக்கு பதிலாக இக்காலத்தில் கொம்புக்கால் பயன்படுகிறது. குற்றியலுகர குற்றியலிகர எழுத்துக்களின் மேல் புள்ளியிடும் வழக்கம் அக்காலத்தில் வழங்கொழிந்து விட்டது. நெடுவினா: எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக. மனிதன் தனக்கு எதிரே இல்லாதவர்களுக்கும் பின்னால் வரும் தலைமுறையினருக்கும் தனது கருத்துக்களைத் தெரிவிக்க விரும்பினான். அதற்காகப் பாறைகளிலும் குகைச் சுவர்களிலும் தன் எண்ணங்களைக் குறியீடுகளாகக் குறித்து வைத்தான். இதுவே எழுத்து வடிவத்தின் தொடக்க நிலையாகும். தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒலியிலேயோ வடிவத்திலேயோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது. இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். அடுத்ததாக ஒவ்வொரு வடிவமும் அவ்வடிவத்திற்கு உரிய முழு ஒலியாகிச் சொல்லைக் குறிப்பதாக மாறியது. அதன்பின் ஒவ்வொரு வடிவமும் அச்சொல்லின் முதல் ஓசையைக் குறிப்பதாயிற்று. இவ்வாறு ஓர் எழுத்து ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து. சொற்பூங்கா. மதிப்பீடு. தமிழ் ஓரெழுத்து ஒரு மொழிகளின் பெருக்கம் குறித்து இளங்குமரனார் கூறும் செய்திகளைத் தொகுத்து எழுதுக. முன்னுரை. மொழி என்பதற்குச் சொல் என்பது ஒரு பொருள். மொழியை ஓரெழுத்து மொழி, ஈரெழுத்து மொழி, இரண்டுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் உடைய மொழி என மூன்று வகையாக்குவர். ஓரெழுத்து ஒரு மொழி. உயிர் எழுத்துகள் வரிசையில் ஆறு எழுத்துகளும், மகர வரிசையில் ஆறு எழுத்துகளும், த ப ணகர வரிசையில் ஐந்து ஐந்து எழுத்துகளும், க ச வகர வரிசையில் நான்கு எழுத்துகளும், யகர வரிசையில் ஒரு எழுத்துமாக மொத்தம் நாற்பது நெடில் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்றார் நன்னூலர். நோ து எனும் குறில்களையும் சேர்த்து நாற்பத்து இரண்டு என்றார்.
பூ யா சொற்கள். பூ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. கா என்பதும் ஓரெழுத்து ஒரு மொழி. இவை இரண்டும் இணைந்து பூங்கா என கலைச்சொல் ஆக்கி வைத்துள்ளனர். யா என்பது வினா. யாது, யாவர், யாவன், யாங்கு, யார், யாவை என்றெல்லாம் வினாவுவதற்கு முன் வந்து நிற்கும் எழுத்து யாதானே. மா சொல். மா என்பதும் ஓரெழுத்து ஒரு மொழிகளுள் ஒன்று. நாட்டிலுள்ள பெருமக்கள் பெரிதும் கூடும் அவையை மாநாடு என்கிறோம். பல குறு நிலங்களை உள்ளடக்கிய பெருநிலத்தை மாநிலம் என்கிறோம். மா என்பது விலங்குகளைக் குறிக்கும். அரிமா, பரிமா, நரிமா, வரிமா, கரிமா என்றெல்லாம் வந்து விலங்கினப் பெயராகி நிற்கின்றது. ஈ காரச் சொல். ஈ என்பது பொதுப் பெயர். ஓயாது ஒலி செய்யும் ஒலிக்குறிப்பைக் காட்டி நிற்கிறது. மாட்டு ஈ, தேன் ஈ எனப் பகுத்து வழங்கும் வழக்கம் உள்ளது. ஈ என்பது ஈகை என்னும் பொருளில் வழங்குதல் வெளிப்படை. ஈ என்று பல்லைக் காட்டாதே என்று அறிவுரை கூறுவதும் உண்டு. கால மாற்றத்தில் கரைந்தவை. இன்னொரு வகையாகவும் பார்க்கலாம். ஆன் என்பது ஆ ஆகியது. மான் என்பது மா ஆகியது. கோன் என்பது கோ ஆகியது. தேன் என்பது தே ஆகியது. பேய் என்பது பெ ஆகியது. இவையெல்லாம் கால வெள்ளத்தில் கரைந்து தேய்ந்தவை. ஏகாரச் சொல். எட்டத்தில் போகிற ஒருவனை ஏ என அழைத்தனர். ஏர் என்பது என்னோடு கூடு, பொருந்து, சேர் என்னும் பொருளை உடையது. ஏ என்பது ஏ என வழக்கில் ஊன்றிவிட்டது. அம்மை ஏவு என்பர். ஏவுதல் என்பது அம்பு விடுதல். ஏவும் அம்பு ஏ என்றாகியது. அம்பு விரைந்து செல்வது போலச் சென்று உரிய கடமை புரிபவன் ஏவல் எனப்பட்டான். அம்பு விடும் கலை ஏய்கலை என்றது தமிழ். அதில் வல்லவனை ஏய்கலைவன் என்று பாராட்டியது. முடிவுரை: தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழிச் சொற்களின் பெருக்கம் நம் மொழியின் பழமை, உயிரோட்டம், பெருவழக்கு என்பனவற்றைக் கையில் கனியாகக் காட்டும். எழுத்துகளின் பிறப்பு மதிப்பீடு வினா விடைகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துகள். விடை உ ஊ. இரண்டாவது கொஸ்டின், ஆய்த எழுத்து பிறக்கும் இடம் டேஸ்.
விடை தலை. மூன்றாவது கொஸ்டின், வல்லின எழுத்துகள் பிறக்கும் இடம் டேஸ். விடை மார்பு. நான்காவது கொஸ்டின், நாவின் நுனி அண்ணத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துகள். விடை இட், இன். ஐந்து, கீழ் இதழும் மேல்வாய்ப் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து டேஸ். விடை இவ். இரண்டாவது ரோமன் பொருத்துக. பொருத்துகளோட விடை ஒன்றுக்கு இ, ரெண்டுக்கு ஆனா, மூணுக்கு ஈ என, நாலுக்கு ஆவண. மூன்றாவது ரோமன் சிறுவினா, எழுத்துகளின் பிறப்பு என்றால் என்ன? உயிரின் முயற்சியால் உடலின் உள்ளிருந்து எழும் காற்றானது மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய நான்கு இடங்களில் ஒன்றில் பொருந்தி இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியினால் வேறு வேறு ஒலிகளாகத் தோன்றுகின்றன. இதனையே எழுத்துகளின் பிறப்பு என்பர். இரண்டாவது கொஸ்டின், மெய்யெழுத்துகள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன? விடை வல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின மெய் எழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மூன்றாவது கொஸ்டின், ழகர லகர ளகர மெய்களின் பிறப்பு முயற்சி பற்றி எழுதுக. ழகர மெய் மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. லகர மெய் மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. லகர மெய் மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.